மகாபாரதத்தில் பீஷ்மர் முள்ளு படுக்கையில் இருக்கும்போது, முள்ளு படுக்கையில் இருப்பார் இல்லைங்க, அந்த அம்பு படுக்கையில் அப்போ இருக்கும்போது இவர் வரார். யுதிஷ்டிரன் வந்து அவர்கிட்ட எல்லாம் நீதி உரையெல்லாம் கேட்டுக்கிறாரு. யுதிஷ்டிரன் தானே அடுத்த ராஜாவாக போகிறாரு, அவர் கேட்குறாரு. அப்போது பீஷ்மர் ஒவ்வொரு கதையாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அது நன்றி கொன்றவனின் கதி. நன்றி கொன்றவன் அவனுடைய கதி என்னவாகும் அப்படின்னு சொல்கிறாரு. வைதீசம் என்ற பெயருடைய ஒரு நகரத்தில் ஒருவனுடைய மகன் சிறு வயதிலே குழந்தை பருவத்திலே இறந்து விட்டான். இது மகாபாரதத்தில் வரும் ஒரு தேன் துளி. அந்த குழந்தையை உடலை எடுத்துக்கொண்ட உறவினர்கள் அங்கே விட்டு விட்டு செல்ல இயலவில்லை. அந்த அளவுக்கு துயரம் அவர்களை வாட்டியது. இப்போது இடுகாட்டிலிருந்து கழுகு ஒன்று அந்த காட்சியைக் கண்டு அந்த உறவினர்களை பார்த்து பேசத் தொடங்கியது. நூற்றுக்கணக்கான உடல்கள் இங்கே பலர் கொண்டு கொண்டு வருகிறார்கள், விட்டு விட்டு போகின்றார்கள். அப்படி இருக்க இங்கே தள்ளிவிட்டு போக தயங்குவது என்ன அர்த்தம்? மரணத்தை எய்திவிட்ட மனிதன் மீண்டும் உயிருடன் திரும்புவது என்பது கிடையாது. பிறந்தவை எதுவாக இருந்தாலும் அது ஒரு நேரத்தில் அழியத்தானே வேண்டும். அப்படி இருக்க அந்த குழந்தையை எண்ணி நீங்கள் இருவரும் துக்கித்துக் கொண்டிருப்பதில் எந்த பயனும் கிடையாது. இவ்வாறு கழுகு கூறியதை கேட்ட அந்த குழந்தையின் உறவினர்கள் அந்த கழுகின் வார்த்தையில் நியாயம் இருப்பதை உணர்ந்து அங்கிருந்து நகரத் தொடங்கினார்கள். அப்பொழுது அங்கே வந்த நரி அவர்களை பார்த்து, கருணை பாசம் என்ற உணர்வுகளுக்கு மனிதர்களிடம் இடமே கிடையாது. சூரியன் கூட இன்னும் அஸ்தமிக்கவில்லை. அதற்குள் உங்களுக்கெல்லாம் என்ன அவசரம்? ஒருவேளை இந்த குழந்தை மீண்டும் பிழைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு பிறந்த குழந்தைகள் குட்டிகளை காப்பாற்றுவதால் பறவைகளும் மிருகங்களும் எந்தவித பலனும் கிடையாது. அப்படி இருந்து கூட பறவைகளும் மிருகங்களும் தன்னுடைய குட்டிங்களை காப்பாற்றுது. நீங்கள் என்னத்துக்கு இது இவ்வளோ அவசரமாக விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னு நரி சொல்லுது. இந்த நரி சொன்னதை கேட்ட உறவினர்கள், சச்சா நம்ம போகக்கூடாது, குழந்தை உடலே அங்கே போட்டுவிட்டு போகும் தீர்மானத்தை மாற்றிக்கொண்டு சூரியன் அஸ்தமனமாகும் வரையாவது இங்கே தங்கி விடுவது என்று முடிவு செய்து கொண்டு அங்கே நின்றார்கள். இதை கழுகு பார்த்தது. அல்ப மிருகமாக்கி நரி சொல்வதை கேட்டுக்கொண்டு இங்கே இருந்து கொண்டு மீண்டும் அழத் தொடங்குகிறீர்களே, அழுகினால் ஏதாவது சாதிக்கப் போகின்ற சரித்திரம் உண்டா? இறப்பு என்பது வயோதிகர்களுக்கும் நேருகிறது, இளைஞர்களுக்கும் நேருகிறது, குழந்தைகளுக்கும் நேருகிறது. இன்னும் சொல்லப்போனால் கர்ப்பத்தில் இருக்கும் சிசுவுக்கு கூட நேர்ந்து விடுகிறது. அப்படி இருக்க இந்த இயற்கை விதியை நினைத்து அழுது கொண்டிருப்பதால் என்ன பயன்? ஆகையால் இங்கே இருப்பதால் எந்த பயனும் உண்டாகப் போவதில்லை என்பதை உணர்ந்து இனிமேல் நடக்க வேண்டிய காரியங்களை கவனிப்பதற்கு இந்த இடத்தை விட்டு சீக்கிரம் அகலுங்கள். இங்கே நின்று கொண்டு அழுது கொண்டிருப்பதால் நீங்கள் சாதிக்கப் போவது எதுவும் இல்லை. இப்படி கழுகு கூறியதால் அந்த உறவினர்கள் மீண்டும் மனமாற்றம் அடைந்து அங்கிருந்து நகரத் தொடங்கினார்கள். இதை கண்ட நரி மீண்டும் அவர்களை தடுத்து நிறுத்தியது. இந்த குழந்தையின் மாமிசத்தை உண்ண விரும்புகின்ற கழுகின் வார்த்தையை கேட்டு அவசரப்பட்டு குழந்தையை விட்டு செல்லாதீர்கள். சூரியன் அஸ்தமனமாகும் வரை காத்திருங்கள். உங்களுக்கு பாசம் அதுவரை கூட தாங்காதா? இதை கேட்ட கழுகு சூரியன் அஸ்தமனமாகிவிட்டால் இந்த இரவில் தன் ராஜ்யமே இங்கே நடக்கும் என்று கணக்கிட்டு இப்பொழுது குழந்தையின் மாமிசத்தை தின்று விடலாம் என்று நினைப்போடு தான் நரி உங்களை அஸ்தமனமாகும் வரை காத்திருக்க சொல்கிறது, அதை கேட்டு நிற்காதீர்கள் என்று கூறியது. இப்படியாக கழுகும் நரியும் மாறி மாறி தங்கள் தேவைக்கேற்ப நீதிகளை கூறிக்கொண்டே இருந்தது. குழந்தையின் மாமிசத்தை தான் எடுத்துக்கொண்டு விடலாம் என்பது கழுகின் திட்டம். சூரியன் அஸ்தமானம் பிறகு கழுகுக்கு பார்வை இருக்காது. அந்த நேரத்தில் தான் அந்த மாமிசத்தை அடைந்து விடலாம் என்பது நரியின் திட்டம். ஆக இப்படிப்பட்ட மாறுபட்ட தங்கள் தேவைக்கேற்ப கழுகும் நரியும் அந்த உறவினருக்கு உபதேசம் செய்தது. இந்த இரண்டு உபதேசத்தை கேட்ட உறவினர்கள் மனம் குழம்பி போய் ஒரு முறை அங்கிருந்து அகலவும் மறுமுறை அங்கேயே தங்கவும் முடிவெடுத்து கொண்டிருந்தார்கள். இந்த காட்சியை கண்ட தெய்வம் அவருடைய பரிதாப நிலையை கண்டு அவர்களுக்கு உதவ முடிவு செய்து அங்கே தோன்றி குழந்தைக்கு உயிரை கொடுத்தது. தெய்வத்தின் அருளால் அந்த நரிக்கும் கழுகுக்கும் அப்பொழுது பசி நீங்கியது. ஏன்னா தெய்வம் அவங்களுக்கும் அந்த கழுகுக்கும் நரிக்கு கூட பசியை நீக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்துருக்கும். குழந்தை உயிர் பெறத்துக்கு மட்டும் இல்லாமல் அதுக்கு கடவுளுக்கு இறைவனும் கடவுளுக்கு கழுகும் ஒன்று தான், மனிதனும் ஒன்று தான், நரியும் ஒன்று தான் இல்லையா? அதுக்காக அவருக்கும் அதுக்கும் பசி தீர்க்கிறதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு தங்கள் தேவைக்கேற்ப நீதிகளை சிலர் எடுத்துச் சொல்லும் போது அதை கேட்பவன் தான் எது சரி என்பதை ஆலோசித்து அதற்கேற்ப நடக்க வேண்டும் என்பதையும், தெய்வத்தின் கருணை கெட்டினால் மறிந்தவன் கூட உயிர் பெறுவான் என்பதையும் இந்த கதை விளக்குகின்றது என்று பீஷ்மர் கூறினார்.